ஹை ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி மரக்கடையில் thalapathy பேசின ஸ்பீச் மைக் இஷ்யூனால நிறைய பேர்கிட்ட போயிட்டு ப்ராப்பராக சேராததால நெக்ஸ்ட் ஸ்பாட்டான அரியலூர் அண்டு பெரம்பலூரில் இதே ஸ்பீச்சை திரும்ப ரிப்பீட் பண்ணுவார்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மைக் இஷ்யூ அங்கே வராது அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ திருச்சியில் பேசினது வேஸ்ட்டாக போச்சுன்னு வருத்தப்பட வேணாம். ஏன்னா கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேலே திருச்சி மரக்கடையில் மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க thalapathy ஸ்பீச்சுக்காக. மக்கள் கூட்டத்தால் ஏர்போர்ட்ல இருந்து திருச்சி மரக்கடைக்கு வர்றதுக்கே 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு கூட்டம். காலையில் 10:30 மணிக்கு பேசணும்னு பிளான் பண்ண ஸ்பீச், பட் thalapathy இந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கே 3, 3:30 ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ வெயிட் பண்ணியும் மைக் ஒரு பக்கம் சொதப்பிடுச்சு. பட் ஓகே, இந்த ஒரு சுற்றுப்பயணத்திற்கு இது ஒரு திருஷ்டி மாதிரி இருந்துட்டு போகுது. அண்ட் திருச்சி மக்கள் நிறைய பேர் தளபதியை ஃபர்ஸ்ட் டைமா பார்த்துருக்காங்க. நம்ம வீடியோ கமெண்ட்ஸ்லேயே அதை பார்க்க முடியுது. அண்ட் நிறைய தொண்டர்கள் நிறைய பரிசுகளையும் தளபதிக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வேலா இருக்கட்டும், மாலையா இருக்கட்டும், போட்டோ ஃப்ரேமா இருக்கட்டும், பாசிமணி, கருப்பு கண்ணாடின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பரிசுகள். அண்ட் thalapathy அந்த கண்ணாடியெல்லாம் வாங்கி அப்படியே போட்டு காட்டினதெல்லாம் செமையா இருந்துச்சு. ஆக்சுவலா இந்த ஸ்பீச்சில் தான் டிஎம்கேவை thalapathy தரமா அடிச்சிருக்காரு. அதாவது டிஎம்கே சம்பந்தப்பட்டவங்க நடத்துற ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடந்த கிட்னி திருட்டு, தென் மகளிருக்கு இலவச பேருந்துன்னு கொடுத்துட்டு ஓசி ஓசின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறது, இந்த மாதிரி டிஎம்கே சொதப்பின விஷயங்கள் அண்ட் நிறைவேற்றாத வாக்குறுதிகள்னு டீட்டெயிலிங்கா இறங்கி அடிச்சிருக்காரு. ஸோ இந்த முக்கியமான ஸ்பீச்சில் போயிட்டு மைக் இந்த மாதிரி ஆயிருக்கு. பட் ஓகே, இந்த கண்டென்ட்டை எப்படியும் திருப்பி ரிப்பீட் பண்ணுவாராம். அண்ட் இனிமேல் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏகப்பட்ட சுற்றுப்பயணம் இருக்கு. அண்ட் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புதுசா ஒரு பிரச்சனையை பேசுற அளவுக்கு தான் டிஎம்கேவும் நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இனிமேல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் டிஎம்கேவுக்கு சனி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தளபதியை நேராக ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த திருச்சி நண்பர்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.